நான் திருந்தி வந்திருக்கப்பா, என்னை மன்னிச்சு ஏத்துங்கப்பா.
ஏய், மன்னிக்க கூடிய தப்பதான் மன்னிக்க முடியும். ஆனா நீ செஞ்ச குற்றத்தை இந்த சென்மத்துல மன்னிக்கவே முடியாது. இனிமே உன் மூச்சு காத்து கூட எங்க குடும்பத்து மேல படக்கூடாது. முதல்ல இங்க இருந்து போயிரு.
டேய், அப்பா சொல்றாருல, போடா போடா.
வேலு, நான் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன், குறுக்க குறுக்க பேசாத. அப்பா, என் மேல ஏதோ கோவம் இருந்தா அடிங்கப்பா, பேச மட்டும் இருக்காதீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, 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 என்கிட்ட பேசுங்கப்பா, பேச மட்டும் இருக்காதீங்கப்பா.
ஏய் ஏய் ஏய், என்ன தொடாதடா, போயிரு. முதல்ல இங்க இருந்து போடா.
டேய் போடா போ. டேய், அப்பா போ சொல்றாருல, என்னமோ ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்க. டேய் தென்னரசு, இனிமே உன் நாடகத்தை யாரும் நம்ப மாட்டாங்க. போடாங்கறல்ல. டேய் போடா. டேய்.
பரவாயில்லப்பா, வேலு என் தம்பி தானே. அவன் என்ன அடிச்சா கூட அவன் மேல எனக்கு கோவம் வராதுப்பா. நீங்க எல்லாம் ஏத்துக்கலாம்னு பரவாயில்ல. நீங்க எம்எல்ஏவா ஜெயிச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷப்பா. உங்களை நான் தூரத்துல இருந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். நான் கிளம்புறேன்ப்பா. பாட்டி, அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே எம்எல்ஏ ஆயிட்டாரு. இப்போ உனக்கு சந்தோஷமா பாட்டி? அம்மா, அப்பா எம்எல்ஏ ஆயிட்டாரு, உனக்கு சந்தோஷம் தானம்மா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா. நான் போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன்.
ஏய் போடா.
வா வேலு, வாங்க சார்.
வாங்க சார்.
என்னையாடா எல்லாரும் முன்னாடியும் மண்ணில் தள்ளி விடுற? கூடிய சீக்கிரம் உன்னை மண்ணோட மண்ணா புதைக்கிறேன்டா.